வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. காலச்சக்கரத்தின் அதாவது பதினொன்னாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா? பொதுவாக மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் அவர் இன்னைக்கு ஆட்சியாக இருக்கிறாரு. அப்படி ஆட்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட புதனோட சேர்க்கையே இருக்கிறாரு சனி பகவான். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன் ஞானக்காரகன் அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானோட சேர்க்கையா இருக்கிறார். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா மாத கிரகன் சொல்லக்கூடிய ஒரு புதன் பகவானோட இருக்கிறாருன்னா இந்த மாசி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து மாசி மாசம் கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது தேதி வரைக்குமே சூரியனும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இந்த இடத்த விட்டு மாற மாட்டாங்க, ஒரு இடத்துல தான் இருப்பார். அப்ப இந்த புதன் பகவான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலேயே, அதாவது இந்த மாசி மாதத்துல புதன் மட்டும்தான் பதினஞ்சு தேதியில அவர் வந்து கிரக பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு புதன் பகவான் போய் நீச்சம் அடைகிறாரு. அப்ப நீச்சம் அடையக்கூடிய இந்த புதன் பகவான் அப்ப பதினஞ்சு தேதி வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தானே, புத்திக்காரகன் ஞானக்காரகன் அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ அவர் வந்து ஒரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால பதினஞ்சு தேதி வரைக்கும் படிப்புக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி தாய் தந்தைக்குள்ளார ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தனக்கார் தனஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால நாலு காசு கண்டிப்பாக மிச்சம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து அதாவது ஜென்மத்தில இருந்து புதன் பகவான் இருக்கிறதுனால நிச்சயமான்றது ஓரளவுக்கு வீட்டில் ஒரு வரவுன்றது கண்டிப்பாக நாலு ரூபாய் இருக்கதான் செய்யும். ஆனால் அடுத்தது இந்த பதினஞ்சு தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருக்க வேண்டிய புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு போய் நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அப்போ என்ன பண்ணுவார், இப்போ நீங்கள் நாலு காசு சேர்த்து விற்கிற காசு அப்போ விரயத்தை கொடுத்துட்டு போயிடுவார்.
அப்ப மனசுல என்ன தோணும்? கொடுக்குற மாதிரி கொடுத்தாரு, அப்படியே அழிச்சிட்டு போயிட்டாரு. ஒரு யோசனை வந்தது, செய்யலான்ற எண்ணம் இருந்தது, செயல்படுத்தணும். ஆனா செயல்படுத்தின விஷயம் அந்த விஷயம் நமக்கு நல்லபடியா முடியவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்கள் வரும். அதனால எது செய்யற மாதிரி இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு இப்ப செய்யலாமா வேண்டாமா, இப்ப இது செஞ்சா நமக்கு நல்லபடியா முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு செய்யறது நிச்சயமா உங்களுக்கு நல்லது. ரெண்டாவது ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைஞ்சு இப்ப உட்கார்ந்துருக்கிறாரு. உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு வகையில பலன்களை கொடுத்துருவாரு, அதுக்கு பேர் தான் உச்சம். நீச்சம் அப்படின்னா மறைஞ்சிட்டாரு, அந்த கிரகம் வந்து அந்த இடத்துல மறைஞ்சிட்டாரு, வேலை செய்யாது, செயல் இழந்துட்டாருன்றதுக்கு பேர் தான் நீச்சம். அப்ப மீன ராசிக்கு புதன் பகவான் வந்து நீச்சம் அடைவாரு, சுக்கிர பகவான் போய் உச்சம் அடைவார். சுக்கிரன் சொல்றது யாரு? ஒரு பெண் கிரகம். அதாவது பெண் கிரகன்றதை விட மனைவி. ரெண்டாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். இப்போ வந்து கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். காரு மாத்தலாமா, காரு வாங்கலாமா, இல்லை வண்டி வாங்கலாமா, இல்லை ஏதாவது மாத்தலாமா, இல்லை இது போல ஏதாவது ஆடம்பரம் அத்தியாவசியங்கள் ஏதாவது பண்ணலாமா, நிறைய கேள்விகள் வரும். ஆனால் ஒரு விஷயம், இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஜென்மச்சனி இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, படிச்சு படிப்புக்கு உண்டான பலன் இல்லை, வேலைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் இல்லை, திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு எதிர்பார்க்குறீங்க, அது ஒரு சிலருக்கு தடையா இருக்குது. ஒரு சிலருக்கு கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி, பொண்டாட்டி இருந்தும் புரோஜனம் இல்லை, குடும்பம் இருந்தும் சந்தோஷம் இல்லை, வாழ்க்கை இருந்தும் போராட்டம். ஏன்னா நிறைய பேர் சொல்ற வார்த்தை, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடிச்சாலும் போகாது. அப்ப இந்த இந்த ஜென்மச்சனி என்ன பண்ணுவாரு? முதல் விஷயம் நமக்கு தொழில் முடக்கி கொடுத்துருவாரு. மற்றவங்களுக்கு நீங்க ஐடியா சொல்றீங்க பாத்தீங்களா, அவங்களே இப்ப நல்லா இருப்பாங்க. அப்ப நீங்க சொல்றவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்க பேச்சு கேட்கறவங்க நல்லா இருக்கிறாங்க. அப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்க? அந்த ஆரம்பிக்கிற இடத்துக்கு மீண்டும் மீண்டும் வந்துடுறீங்க. இந்த மாதிரி இந்த காதல், கல்யாணம், திருமண வாழ்க்கைகள் இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த உடைய மார்ச் இருபத்தொன்பது வரைக்கும் கண்டிப்பா ஒரு சிலருக்கெல்லாம் கேள்விக்குறியாவே இருக்கும். நல்லா நட்பா இருந்தவங்க பிரிஞ்சிருப்பாங்க, நல்லா பேசிட்டு இருந்தவங்க பேச மாட்டாங்க, தேவையில்லாத ஒரு சங்கட சலுப்புல போய் முடிஞ்சிருக்கும். அப்ப மனசுக்குள்ளார உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், நல்லாவே இருந்தது ஏன் இப்படி திடீர்னு ஆச்சு, ஏன் நமக்கு தொழில் கட்டாச்சு, ஏன் வருமானம் இல்லை, ஏன் நமக்கு எடுத்த வேலையெல்லாம் ஸ்டாப் ஆச்சு, எதுக்கு சுபகாரியம் பண்ண முடியல, இது போல் நிறைய கேள்விகள் நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும். சரிங்களா? கும்பராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படின்னா, மே மாசம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு. இது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். அஞ்சாவது மாசம் மே மாசத்துல வந்து பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு. அப்ப ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு போனார் அப்படின்னா அஞ்சாம் இடமா யாரு பார்ப்பாரு? துலா ராசி பார்ப்பாரு.
ஏழாம் இடமா யாரு பார்ப்பாருன்னா தன் சொந்த வீடான தனுசு ராசி பார்ப்பாரு. அடுத்தது ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசி, உங்க ராசியை குரு பார்ப்பாரு. அப்பதான் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். அந்த காலகட்டத்துல தான் உங்களுடைய வரவு செலவு கண்டிப்பா நல்லா இருக்கும். குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். குடும்பத்துல இருக்கிற குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். அப்ப நீங்க வந்து மண்மனை சார்ந்த விஷயங்கள், இடம் வாங்கியிருக்கிறேன் கிரையம் பண்ண முடியல, அந்த வீட்டில் உட்கார முடியல, அவசரப்பட்டு கட்டிட்டு என்னால் அதை பூர்த்தி பண்ண முடியல, படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்றேன் அது எனக்கு அமையல, நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறேன், விளையாட்டுத்துறையில் இருக்கிறேன், ரெண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கிறேன், எனக்கு நல்ல மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே குரு மாறினார்னா நல்லா இருக்கும். அப்போ இந்த மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருக்கிறதுனால நம்ம என்னதான் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு பொதுவாக உங்களுக்கு சொன்னாலும், ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி இப்போ நல்லா இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை வரும்போது சொல்றவங்க சொல்றீங்களே தவிர சாமி எனக்கு நல்லது நடக்கலையே அந்த உடைய மனசுல அந்த எண்ணம் கண்டிப்பாக வந்துடும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த கிர இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமாக மூணு கிரக பயிற்சி ஆகுது. முதல்ல நடக்கிறது சனி பயிற்சி. ஏன்னா முதல்ல இந்த ஜென்மச்சனி உங்களுக்கு விட்டு போனார்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஆடம்பர பொருட்கள் ஏதாவது வாங்கலான்னு முயற்சி ஏதாவது இருந்தால் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா சனி பகவானுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறது பிடிக்காது. காரு வண்டி, ரெண்டாவது வண்டி வாகனம் மட்டும் இல்லை மோட்டாருக்கு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஒரு பொருட்கள் வாங்குறது, ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு பார்த்தீங்களா. குரு பகவான் சுகஸ்தான குருவாக இருக்கிறாரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக ஓரளவுக்கு பரவாயில்லை. இப்போ வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் கெடுதல் கொடுத்தாலும் குரு பகவான் சுகஸ்தானத்தை பார்த்து கொஞ்சம் நல்லது பண்ணுறாரு, அது ஒரு வகையில் பரவாயில்லை. அடுத்தது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் போய் இப்போ அடுத்தது இன்னைக்கு மீன ராசியில வந்து அவர் வந்து நீச்சம் அடைகிறாரு பார்த்தீங்களா. அதனால கும்பராசிக்காரங்களுக்கு சிலருக்கு புத்திர பாக்கியம் எல்லாம் தடையா இருக்கும். அதனால உங்க சுய ஜாதகம் பாருங்க, அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதான்னு பாருங்க. அஞ்சாம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா நல்லா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதே சமயத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப நீங்க பார்க்க வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு, சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறது, நவகிரகத்தை சுத்துறது. ஏன்னா சனி நம்மளை பிடிக்கும் போது விட அதை நம்மளை விட்டு போகும்போது என்ன பண்ணுவார்னா சில சோதனைகளும் சில துன்பங்களும் கொடுத்துட்டு போவார். அது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? சரி நேயர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.